ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்பதில் இந்தியா உறுதியாக உள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிற்கு அரசுமுறை பயணமாக சென்ற பிரதமர் மோடி ஐநா பொதுச்சபையில் நடைபெற்ற எதிர்கால உச்சி மாநாட்டில் உரையாற்றினார். அப்போது மனிதகுலம் சார்ந்த அணுகுமுறைக்கு உலக நாடுகள் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்தியாவில் இருபத்தி ஐந்து கோடி மக்களை வறுமையிலிருந்து மீட்டதன் மூலம் நிலையான வளர்ச்சியை நிரூபித்து உள்ளதாக கூறினார். மேலும் நமது நாட்டு பலத்தில்தான் வெற்றி இருக்கிறது என்றும் மாறாக போர்க்களத்தில் இல்லை எனவும் குறிப்பிட்டார். உலக அமைதி மற்றும் பாதுகாப்புக்கு தீவிரவாதம் தொடர்ந்து அச்சுறுத்தலாக உள்ளது என கூறியுள்ள அவர், மறுபுறம் சைபர், கடல்வழி, வான்வழி போன்றவை புதிய மோதல் களமாக உருவெடுத்து வருவதாக தெரிவித்தார். தொழில்நுட்பத்தை பொறுப்புடன் பயன்படுத்துவதற்கு உலகளவில் சமநிலையான ஒழுங்குமுறை தேவை என கூறிய பிரதமர் மோடி, உலக நன்மைக்காக இந்தியா தனது டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பை பகிர்ந்து கொள்ள தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் இந்தியாவை பொறுத்தவரை ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளதாக பிரதமர் மோடி தெரிவித்தார்.